சீட் நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு காரணம் நம்ம தலைவர் ரஜினி தான். இந்த ஒரு வரிதான். சிவகார்த்திகேயன் பேசின வீடியோ சோஷியல் மீடியாவில் காட்டுத்தீ போல வைரலாகி இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PRIME BUSTER NEWS. இன்று நம்ம பார்க்க போறது ரெண்டு பேக் டு பேக் அப்டேட் பத்தி பார்க்க போறோம். சிவகார்த்திகேயன் அவர்களின் மதராசி படம் செப்டம்பர் 5 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுங்க. அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஒரு காலேஜ் ஈவெண்ட்டுக்கு அவர் போயிருந்தாரு. அங்க ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க, உங்களை சினிமாவுக்கு எது இன்ஸ்பயர் பண்ணுச்சு, யாரு உங்க ரோல் மாடல்? அதுக்கே ஸ்ட்ரெயிட்டா சிவகார்த்திகேயன் சொன்னாரு, நான் தலைவரின் தீவிர ரசிகன். ரஜினி சாரை பார்த்துதான் நான் சினிமாவுக்கு வந்தேன். அவர்தான் என் முழுக்க முழுக்க ரோல் மாடல். மேலும் அவர் உருக்கமாக சொன்னாரு, நான் ஆரம்பத்துல டிவி ஷோஸ்ல மிமிக்ரி பண்ணும்போது கூட ரஜினி சார் டைலாக்ஸ் பேசினதால தான் கைத்தட்டல் கிடைச்சது, பேமெண்ட் கிடைச்சது. அந்த மாதிரி ரஜினி சார் வாய்ஸ் பேசி பேசி தான் சினிமாவுக்கு வந்தேன். ரஜினி சார் இல்லாம நாங்கன்னு கிடையாது. ஒட்டுமொத்த சினிமாவே அவரை வச்சுதான் ரோல் மாடலா யூஸ் பண்ணிருக்காங்க. நீங்க எவ்வளவு பெரிய நடிகன் ஆனாலும் சரி, அவருடைய தாக்கம் கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல உங்களை மீறி உங்களை தாண்டி அது பிரதிபலிக்கும் ஸ்கிரீன்ல. அதுதான் அவருடைய இம்பாக்ட் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அவர் பேச பேச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கரகோஷம் போட்டிருந்தாங்க. கடைசியில நம்ம தலைவர் சிவாஜி படத்தில் இருந்த பஞ்ச் டயலாக் சொல்லி அங்க கைத்தட்டல் புயல் கிளப்பிட்டாரு. இதே நேரத்தில் இன்னொரு சூப்பர் அப்டேட் வந்திருக்கு. ரஜினி சார் நடித்த ஜெயிலர் பார்ட் 2 ஷூட்டிங் ஃபுல் ஸ்விங்ல நடக்குது. அதுல புதுசா ஷர்மா பூர்ணா என்ற நடிகை சேர்ந்திருக்காங்க. லாஸ்ட் 20 நாட்கள் அவங்களோட போர்ஷன்கள் படமாக்கப்பட்டிருக்கு. எஸ்.ஜே. சூர்யாவும் அந்த ஸ்கெட்யூல்ல கலந்துகிட்டாரு. இப்போ வர்ற செப்டம்பர் மாதல நெக்ஸ்ட் ஸ்கெட்யூல் பண்ண போறாங்க. அதுல நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கலந்துக்க போறாரு. இந்த படத்துல இந்த நடிகையின் ரோல் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் என்று இன்சைடர்ஸ் சொல்றாங்க. ரஜினி இம்பாக்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் Subscribe பண்ணுங்க.